ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இங்கி பழம். நாங்கள் சின்ன வயசில் என்ன பண்ணுவோம், இந்த பழத்தை தான் புழிஞ்சி இங்கு வாங்கிறதுக்கு கொஞ்சம் இல்லாததுனால சாறை புழிஞ்சி இங்கு பாட்டிலில் ஊற்றி எழுதுவோம் நாங்கள். இது நல்லாயிருக்கும். இது இங்கி ப பழம்னு சொல்லுவோம் நாங்கள். நேச்சுரலாக இந்த நம்ம கொல்லி வயல் வயக்காட்டு சைடில் அப்படி முளைஞ்சிருக்கும். இது இதை வச்சு தான் நாங்கள் இங்கே இங்கி தயாரிப்போம். தான் பாருங்கள், கருப்பாக இருக்கும். பிஞ்சில் வந்து பச்சை கலரில் இருக்கும், கருப்பாக இருக்கும். அதை புழிஞ்சிங்கன்னா சாறு வரும். ஒரு துணியில் போட்டு அப்படியே புழிஞ்சி விட்டா அப்படியே சாறு வரும். அதை அப்படியே நம்ம எடுத்து இங்கி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கினோம்னா அப்பப்போ தேவைப்படுற பார்த்து இங்கு பேனாவில் ஊற்றி அது எழுதுவோம் நாங்கள். எழுதுனோம்னா நல்லாயிருக்கும். அது எழுதுறதுக்கு அருமையாக இருக்கும் பார்க்க. கொஞ்சம் சின்ன செடி தான் இது இங்கே இருக்குது. ஒரு ஒரு இடத்துல பெருசாகவே இருக்குது இந்த செடிலாம். உங்கள் வீட்டில் இது போல் செடி இருந்ததுன்னா சொல்லுங்கள், அருமையாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கையில் கூட அப்படியே தேய்ச்சி காமிக்கணும் பாருங்கள், எப்படி இருக்கும் பாருங்கள். இது நல்லா அருமையாக இருக்கும் இது பார்க்கறதுக்கே. இது அப்புறம் க கலர் எப்படி ஆகுது பாருங்கள், நீல கலர் போல் கையில் ஆகுது பாருங்கள். அருமையாக இருக்கும் இது பேனா. இதே வந்து சிகப்பு கலர்லேயும் இருக்குது இங்கே. இது தழை அது வேறு இடத்துல இருக்குது. அடுத்த ஐட்டம் அந்த வீடியோவில் போடுறேன். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு.